கிருஷ்ணகிரி அருகேயுள்ள பெரிய ஏரி கோடை வெயிலால் வறண்டு போயுள்ளதால் 5 கிராமங்களில் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்து உருவாகியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சிங்காரப்பேட்டை, அத்திப்பாடி, வெள்ளைக்குட்டை, நடுப்பட்டி, நாயக்கனூர் ஆகிய 5 ஊராட்சிகளின் முக்கிய நீர் ஆதாரமாக தீர்த்தகிரி வலசை பெரிய ஏரி அமைந்துள்ளது. கடந்த சில மாதங்களாக நிலவும் வறட்சி காரணமாக பெரிய ஏரி தண்ணீரின்றி குட்டை போல் மாறியுள்ளது. இதனால் தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும் ஆபத்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள லக்கேபாளையத்தில் மழை வேண்டி அங்குள்ள சுப்பிரமணியர் கோவில் வைத்து கழுதைகளுக்கு பொதுமக்கள் திருமணம் செய்து வைத்தனர். இதில் திரளான மக்கள் கலந்து கொண்டு மொய் எழுதி சென்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகேயுள்ள மோட்டூர் மாரியம்மன் கோவிலில் மழை வேண்டி பொதுமக்கள் ஊரணி பொங்கல் வைத்து வழிபாடு நடத்தினர். இதனிடையே சிவகங்கை மாவட்டம் திருபுவனத்தில் இஸ்லாமியர்கள் மழை வேண்டி மேலாடையை திருப்பி அணிந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் மேல்வார்கோட்டை குளக்கரையில் நடைபெற்ற தொழுகையிலும் 100க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் பங்கேற்றனர்.